வணக்கம் வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா, நாம் இப்போ எந்த வீட்டு மனை பார்க்க போகிறோம்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் rasipuram நகராட்சி ஒட்டியே அமைஞ்சிருக்க, ஒட்டி இல்லை rasipuram நகராட்சி இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இருந்து தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அது இல்லாமல் இந்த சைட் பார்த்தீங்கன்னா we five லேண்ட்மார்க்குன்னு சொல்லிட்டு இந்த வீட்டு மனை சுற்றி நீங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கூல் இருக்குது, வெற்றி விகா ஸ்கூல் இருக்குது. செகண்ட் பாயிண்ட் சுதா ஹாஸ்பிட்டல் முன்னாடியே இருக்குது. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முந்நூறு மீட்டர்லேயே நம்ம rasipuram ரயில் நிறுத்தம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சங் ஸ்டேஷன்னு சொல்லுவாங்க, அது பக்கத்துலேயே நியர்பையாக இருக்குது. ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நியூ பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர்லையும், new bus stand one point five கிலோமீட்டர்லையும் இந்த அது அந்த ரேஷியோவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சைட் கேட்டட் கம்யூனிட்டிங்கிறனால உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கொடுத்துட்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி தார் ரோடும் மற்றும் முப்பது அடி தார் ரோடும் தரமான தார் சாலை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா street light, E B facilities, drainage facility, good water service, அதிலும் எண்ணற்ற சிறப்பு அம்சங்களுடன் கூடிய ஒரு வீட்டு மனை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எனவே இந்த தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரியணும், விலையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மறக்காமல் டயல் பண்ணி உங்கள் வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபாஸ்ட் புக்கிங், ஃப்ரீ புக்கிங் போயிட்டுருக்கு. நம்ம சேனல் மூலிமா யாரெல்லாம் பிளாட் புக் பண்ணுறீங்களோ அவங்ககிட்ட no commission, no commission, no கமிஷனுங்க. எனவே இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க, நிறைய சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்யூச்சரில் நாம் ஒரு இடம் வாங்குறோம்னா இந்த மாதிரி ஒரு தரமான இடத்துல நம்ம முதலீடு பண்ணோம்னா தான் நம்ம பணம் வெல் க்ரோத் ஆகும். அதுக்கு உண்மையாலுமே நிலம் தான் கண்டிப்பாக உங்களுக்கு சாய்ஸாக இருக்கும். கோல்டு கூட பன்னிரெண்டு பர்சன்ட் தான் இருக்குது. பட் நிலம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் இந்த டைமில் பயன்படுத்தினா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாரெல்லாம் இடம் வாங்குறாங்களோ அவங்க தான் அடுத்த அஞ்சு வருஷத்தில் அதிக விலைக்கு இடத்தை விற்க முடியும். ஏன்னா இன்றைக்கே இந்த ரேட் விற்குதுன்னா இன்னும் ஃப்யூச்சரில் பாருங்கள், ஒரு ரத்தன் டாட்டா, ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அம்பானி, அவங்க ரேஷியோவில் நாம் யோசிச்சோம்னா மட்டும்தான் நாம் நிலத்தில் முதலீடு பண்ணி நம்ம பணம் சம்பாதிக்க முடியும். ஏன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிறது ஒவ்வொருத்தருடைய கனவாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சேஃப்டியான பார்த்தீங்கன்னா நமக்கு ரியல் எஸ்டேட் தாங்க கரெக்டான ஒரு சாய்ஸ். ஏன்னா மண்ணில் போட்டது என்றைக்குமே வீணாகாது, பொண்ணாக தான் வரும். ஏன்னா பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா வயசு இருக்குது, அது வயசு குறையும். பட் நகை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிச்சு. பட் எந்த ஒரு இடமுமே ஒரு ரூபாய் குறையல, அதுதான் சரியான விஷயம் கூட. எனவே இந்த D T C RERA gated community உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நமக்கு டயல் பண்ணி உங்கள் வீட்டு மனை புக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களோட சந்திக்கிறேன். அன்புடன் தேவா. நன்றி, வணக்கம்.